இவன் முகரைய பாருங்கத்தா, தலை இருதலை முனி மாறியா. இவனை பார்த்துட்டு போய் புள்ள பார்த்தீங்கன்னா ரெட்ட புள்ள வரக்கான்.
எட்டு புள்ள நெசமா பிறக்குமா?
ஏய்
பிரியா, நான் வந்து வராம என் மண்டையில அடிக்கிறேன்.
ஆ,
நீ என் மண்டையில அடிச்சா
உங்க உங்க ரெண்டு பேரும் சண்டைனா உங்களோட ஏங்க என்ன எனக்கு
நீ என்ன பண்ணுவ?
உங்க ரெண்டு பேத்துக்கும் புள்ள வரந்துச்சுன்னா இவன் தைலாங்குஞ்சு மாதிரி இருக்கான். அப்ப மருதமணிக்கும் ஜெயப்பிரியாவுக்கும் பிறக்கிற பையன் முருகா.
ஆ ஆ ஆ சொல்லு சொல்லு சொல்லு
ஐயோ, டேய், சண்டான்னு விட்டு
சொல்லு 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 சொல்லு
சாரி சாரி அண்ணே,
சொல்லு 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 சொல்லுடா. சொல்ல வந்தா சொல்றா, சொல்ல வந்தா சொல்றா.
உண்மையிலேயே டேய் உண்மையிலேயே அடிச்சு புட்டேன், உண்மையிலேயே அடிச்சு புட்டேன். அந்த நூறு ரூபா காசுக்காக எப்படி சமாளிக்கிறேன் பாரு. அடி சரியான அடி.
ஓ நூறு ரூபாய் வேணாம், ஐநூறு ரூபாய் வேணாம். ஜெய் பிரியாவ,
ஜெயப்பிரியா இல்லைங்க, ஜெயப்பிரியா.
ஜெய் பிரியா
ஜெயப்பிரியா,
எப்ப பிரியா
உங்க கண்ணு ரொம்ப அழகா இருக்குது.
ஆனா உங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு புள்ள வரதுச்சுன்னா நானே தமிழ்நாட்டிலே இருக்க மாட்டேன்.
எங்க போவ?
அவன் அவன் மயன் பள்ளிக்கூடம் போகும்போது தங்கப்பாண்டிட்டு முருகன்ட்டு சொல்லுவேன், முருகன் சித்தப்பா, தங்கப்பாண்டி சித்தப்பா, பள்ளிக்கூடம் போறேன் சித்தப்பா.
எப்படி சொல்லுவியா? இப்படி சொன்னா காடமங்கலம் முருகனும் கண்டிலாம் தங்கப்படி சிரிப்பாங்க, அப்படியே வாயை பொழந்துக்கிட்டு.
ஒண்ணுதான் இப்படி பார்த்தா இன்னும் சுரண்ட கூடாது, சுரண்ட கூடாது. நீங்க யார் மாதிரி தெரியுமா இருக்கீங்க?
சொரன்னாதான் உணர்ச்சி தெரியும்.
திரை உலகத்துல அஜித் குமார் சார் இருக்கார்ல, அவர் மாதிரியே இருக்கீங்க.
ஆ, என் அழகு உனக்கு என்னடா?
அவர் கண்ணை பாருங்க, எம்பிட்டு அழகா இருக்கு. அவர் பல்ல பாருங்க,
டேய்
அவர் இத பாருங்க, அவர் இத பாருங்க.
ஒவ்வொன்னா பாத்துக்கிட்டோம், ஒவ்வொன்னா பாத்துக்கிட்டோம். கண்ணை பாரு, பல்ல பாரு, இருடா.
ஐயா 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 ஐயா,
உனக்கு பொறாமை, உனக்கு
கண்ணை பாரு, மூக்க பாரு, வாயை பாரு, பல்ல பாரு,
நெஞ்ச பாரு,
அண்ணா அண்ணா
நெஞ்ச பாரு, நெஞ்ச போட்டு
இங்க பாரு.
நீ பேசு வேணாம்னு சொல்ல, நான் அங்கிட்டு போனதுக்கு அப்புறம் பேசு. எரச அடிக்குதுடா ஓட்ட பையன்.
மா மாஸ்க் போட்டுக்கோங்க நீங்க.
இறந்து அடிக்கிறா சிலாப்பு இருக்குடா. அப்படி
ஊரான ஊருக்குள்ள
ஊரான ஊருக்குள்ளே.
ஊரான ஊருக்குள்ளே.
அண்ணே எத்தனை எத்தனை பண்ணே அண்ணே, இந்த வட்டம் சூப்பர் சிங்கர் உனக்கு தான் வாய்ப்பு.
ஆகா,
கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, தட்டுங்க.
விஜய் டிவி செக்யூரிட்டி முத கொண்டு உன்னைய பார்த்து நாடுக்கு செத்து போவேன்.
ம்.
டேய், அந்த காளிய தமிழ்னா சொல்ற பழிச்சாலும் பழிக்கலாம்.
செக்யூரிட்டிய
ஆ,
அப்படி ஏப்பா அப்படி ஒரு என்ன இருக்கா உனக்கு?
நீங்க யா
சூப்பர் சிங்கர்
சூப்பர சிங்கரு.
ஏங்க சூ
நான் சூப்பர சிங்கரு, இவர் சூப்பர் சிங்கரு. நான் சூப்பர் சிங்கரு, இவர் சூப்பர் சிங்கரு.
ஏன்னா நம்ம ரெண்டு பேர்த்தையுமே மெட்ராஸுக்கே விட மாட்டாங்கண்ணே.
ரெண்டு பேர்த்தையும் இதுக்கு கூட கூப்பிட மாட்டாங்க.
எதுக்குங்க? H S P Ajith Kumar, mister Ajith Kumar.
ஏமா நான் பெண்களுக்கு மரியாதை கொடுப்பேன், செகுல் தெறிக்க ஒன்னே அறைய போறேன். அப்புறம் ஒரு அளவு தான், என்னமோ காக்காய்க்கு சோறு வைக்கிற மாதிரி.
என்னதான் யாரு பண்ணாலும் என் மனசு ஐயோ கைய பிடிச்சி இறுக்கி பிடிக்கிறாரு.
அண்ணே உனக்கு தெரியாதுல,
என்னது
என்னடா தெரியாது?
இது வாடாக்கி விடுறா.
ஆ
இரும்பு எடுத்து அடிச்சு விடுறா. ஒரு ஊர்ல முருகா நீ போயிட்ட, இவன் சட்டையெல்லாம் கலட்டிட்டு கருப்பு டவுசரை போட்டுக்கிட்டு பின்னாடி படுத்து கிடந்தவன்.
ஆ சரி.
ஊர் அம்பலாறு பாவம், இருட்டுல போய் ஒண்ணுக்கு இருக்கிறாரு, முண்டை தெரியல.
ஆ.